ரீசெண்டா amala paul செஞ்ச ஒரு விஷயத்துக்காக அவங்களுக்கு பயங்கரமா பாராட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. சில நடிகர் நடிகைகள் அவங்களுடைய படமா இருந்தாலுமே அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வராம ரொம்ப ஓவரா சீன் போடுறாங்கப்பா அப்படின்னு பேர் வாங்குறவங்களுக்கு மத்தியில ரீசெண்டா நிறை மாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய amala paul அவங்களுடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்தது பல பேரையும் ஆச்சரியத்துல தள்ளி விட்டுருக்கு. தென்னிந்திய திரையுலகத்துல முன்னணி நடிகையா இருக்கக்கூடிய amala paul ரீசெண்டா சரியான பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதே டைம்ல ஒருத்தரை காதலிக்கிறேன் அப்படின்னு ஜெகத் தேசாயை அறிமுகப்படுத்தி அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணமான ரெண்டே மாசத்துல கர்ப்பமும் ஆனாங்க. சில பேர் அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஆக்டர் பிருத்திவிராஜ் சுகுமாரனோட ஜோடியா நடிக்கக்கூடிய படம் தான் தி கோட் லைஃப் ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற படம். இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் அப்படின்னு பேன் இந்தியா மூவியா ரிலீஸ் ஆகக்கூடியது. ப்ரொமோஷனுக்கான வேலைகள் படு பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் ரீசெண்டா நடந்திருக்கு. அதுக்கு நிறை மாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய amala paul எந்த விதமான கஷ்டமும் படாம ரொம்பவே சந்தோஷமா கலந்துக்கிட்டாங்க. தமிழ் சினிமால டாப் உயரத்துல இருக்கக்கூடிய நயன்தாரா அவர்கள் கூட அவங்களுடைய ஆடியோ லான்ச் அப்படின்னா எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனா இந்த டைம்ல கூட amala paul ரொம்ப சந்தோஷமா கலந்துகிட்டது பாக்குற எங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சோசியல் மீடியாக்கள்ல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.